மங்களகரம் மல்லு மஞ்சள்.
ஏ அல்ட்ரா வீடியோ எடுக்கிறேன்.
இந்த எடுத்து உள்ள போடாத.
இது போடவா?
அந்த லைட்
இது போடவா?
ஹாய், இன்னைக்கு ஈசை பிடிக்க வந்திருக்கேன் நாங்கள்.
ஈசல் பிடிக்க வந்திருக்கேன். புத்துந்தா இருக்கு, பொடியெல்லாம் போட்டு உக்காந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் லேட்டாகும் வர்றதுக்கு. வந்தோன்னே பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு தெரியல.
வரும்போது எவ்வளோ வருதுன்னு பார்த்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம்.
இது இங்கேருந்து இங்கேருந்து புத்து தான்.
என் பின்னாடி ஃபுல்லாக புத்து தான் இருக்குது.
பெரிய புத்தாக இருக்குது.
ஈசை எப்படியும் ஒரு 4-5 படியாவது பறி.
நீங்கள் பிடிக்க பொடி போட ஆரம்பிச்சு வச்சுருக்கேன். இந்த பொடி 11 பேர் கலந்துருக்கு இந்த பொடியில்.
உள்ள உள்ள தள்ளி போடு, நல்லா நார்மலாக போடு. பொடி நிறையா வேணும். இது ரெண்டு நினைக்கிறோம். ஃபுல் வீடியோ பாருங்க. அப்புறம்
அண்டு கிண்டெல்லாம் இருக்குது.
இந்த கொப்பை வச்சுக்கோ. இங்கே தான் அடிக்க போகிறேன். வாமரத்தூருக்கு வாங்க.
அங்கே இருடா சுவா, ஈசை வர்றத
எதுக்கு குரூப்பில் போடவா?
யூடியூப்
ஓ
எனக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள்.
அப்படியே எங்கிட்ட தெரியுதா நல்லா? ஏய் வந்துருச்சுடா. இது வந்து ஈசை பிடிக்கிறதுக்கான குளிக்கல்றான்.
இங்கே
ஏய் ஈசை வந்துருச்சுடா, எடுக்கடா.
டக்குன்னு கிள்ளுங்கடா. இது என்னடா உள்ள இருந்து என்ன வருது?
லைட் அங்கிட்டு பிடிப்பா, எல்லாட்டையும் குளிக்க போகும்.
எப்படி பிடிப்போம்?
கிண்ணங்கடா.
இன்னும் அந்த முன்னாடி
கிண்ணம் ஒரு பின்னாடி இருக்காரு, பின்னாடி இருக்க கிண்ணம்.
கிண்ணம் ஆழம் போதுமா?
ஆழம் போதுமா பார்த்துக்க.
அந்த கிண்ணம் போதும்ல,
போதுங்களா?
டேய் ரொம்ப பள்ளத்தில் வச்சிருக்கடா, கொஞ்சம் தூக்கி வைடா.
ம்
லைட் அங்கிட்டு பிடிச்சிக்க முடியும்.
போதும்டா.
போதுமா?
அப்படியே உள்ளே விழுகிற கரெக்டாக இருக்கும். அங்கே திருப்பி லைட்டாக ஈஸி உள்ள உள்ள விழுகுது.
மண் தான் பரவாயில்ல படச்சுக்குவாங்க.
மண்ணை லாஸ்ட்
மண்ணு விழுந்துச்சுன்னா திருப்பி கையை விட்டு அழிக்கிறோம்டா. நீ போடுறா. ம் உள்ளே போயிருச்சு ரொம்ப.
லைட்டாக தானே சொன்னேன், அதுக்காண்டி ரொம்ப வலி போட்டுறது இல்லை.
ஏன்டா அள்ளி போட்டுக்கணும்.
ஆடா திருப்பி அள்ளி போட்டுக்கலாம்.
கருணசி எவ்வளோ இங்கே வாங்க, ஈஸியாக இலையிறத.
அந்த பள்ளத்தை மூடு.
என்ன ஈஸை?
சிறுவுத்தி சார்,
காரமுத்து
கவர்முத்து ஈசையா?
இது கவரவுத்தா?
இதுதான் காரமுத்து.
ஆமாண்ணே, சிறு திண்ணியாரத்தில் என்ன வருது, கொஞ்சம் டைம் ஆகும்ண்ணே.
இது அது விடிய காலையிலானே மாதிரி
இந்த பள்ளத்தை மூடுறா.
கரும்பு. ஆனால் இருற அந்த குழியை அதை சரி பண்ணிக்கிறோம்டா.
கரும்புத்து
இதுக்கு இந்த ஒரு இங்கிட்டு தோண்டி கூட சரி நிற்கிறோம்.
அது பள்ளம் சரி பண்ணிக்கலாம். பாஞ்சாங்குளம் போடலையா?
எவ்வளோ ஈஸை பாஞ்சாமலை
இந்த இருக்கு போட்டுக்கலாம்.
பாஞ்சாங்குளத்துப்பு, பாஞ்சாங்குளத்துப்பு.
அது துப்புனோம்னா தான் நல்லா கலங்கி.
இந்த இரு துப்பிடும். இங்கே சரி பண்ணாத, இங்கே வந்துருச்சு ஈசப்புள்ள.
இங்கே வருது, தலைக்கு வருது ஈஸியாக பூரா.
மேலே பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
அந்த லைட்டை ஆஃப் பண்ணுங்கடா.
அந்த லைட் அமுத்துனே.
இந்த லைட் அமுத்துங்களே. இல்லை அமுத்துங்க, இந்த வெளிச்சத்துக்கு வந்துடும்.
சரி, அங்கிட்டலாம் ஈஸியாக பறிஞ்சிருச்சா என்னன்னு நம்ம புத்தா முத புத்தா
தெரியலையே, ஃபோன் பண்ணிடுவோமா? சரி ஒன்று அந்த பக்கத்தில் சரி ஒன்று.
லைட் வசதி அவ்வளோ தானே.
ஓகேவா? உள்ள விழுந்துருச்சுடா.
ஓகே, ஈஸியாக வந்துருச்சு. ம், லைட் எங்கே வை? ரெண்டு லைட்டை போ. இந்த இதில் நமக்கு தொங்கிட்டே இருக்கும்டா.
ம், அந்த லைட்டு
தொங்கிட்டே இருக்குங்க.
இன்னும் தெரியல, சின்ன பொண்ணு தெரியற மாதிரி வீடியோ எடு.
ஆமாடா, அந்த லைட்டு என்ன?
இன்னும் தெரியற மாதிரி வீடியோ. ஆளை காமி.
இதே பவராடா?
ஆமாடா, தவற கூட ஏய் பாஞ்சங்களே இருக்கும்டா.
இதை பவரா
ரெண்டு துப்பி போடுவோம்.
பாஞ்சாங்குழி எடு.
இந்தா பாஞ்சாங்குளத்து போமா?
பாஞ்சாங்குழியை நல்லாக உருக வேண்டும்,
நன்றாக உருகி வாய்க்குள் போட்டும் என்று பொழைச்சு பொழைச்சு என்று துப்பினால் ஈசல் அதிகமாக வரும் என்று
வாய்க்கில் வைக்க வேண்டும்.
நீ வாய்க்கலண்டா, அந்த திருப்பி வாய்க்கிலோடு.
முன்னோர்கள் கருத்து.
இந்த வாரத்தை ரைட்டோட நிற்கிறாரு. இங்கிட்டு திரும்புங்க.
இது பேரே பாஞ்சாங்குளை நம்ம மென்னுத்து போகிறோம்.
இதை வந்து துப்புனோம்னா அதிகமாக ஈஸியாக வரும்.
நீ வாய்க்கல என்ன சாப்பிடு. இங்கிட்டு திரும்பு.
ம்,
ஆ, துப்புக்க வருது.
நீதானா கழிக்கும்.
7 அறைகள் இருக்கான். 7 அறையில் இருந்தால்
இங்கே கடை வந்துருச்சுடா.
ம்
ம், துப்பு துப்பு.
7 அறையில இருந்தால் பாஞ்சாங்குளத்துக்கு போகணும் வந்துடுறேன் தம்பி.
ம்
ம்
ம்,
இவன் பாஞ்சாங்குளத்தை போய் எச்சி துப்பிட்டு இருக்காங்க.
அது எல்லாமே கலந்து வரும். அப்போ தான் வாடை அதிகமாக வரும்.
எச்சும் சேர்ந்து வரேன். பாஞ்சாங்குளம் மட்டும் சாரா வராது.
என்ன நம்ம என்ன நச்சா ஊற்றுறோம்?
கொலையை வேஸ்ட் பண்ணிடாயிரே. இங்கே கலக்கணும், கொலை வேணும்.
கொலைய பாதி.
சாரமா வருதா?
ம், என்ன சொல்லிட்டேன் நல்லா.
அதில் துப்பு லைட்டா. துப்பும்போது சொல்லு. இந்த விலைக்கு நாங்கள் போய்க்கிறேன்.
அங்கேருந்து இதை துப்பிச்சேன்.
ம்,
நீ என்னென்ன நீ வாட துப்பு.
மக்கா துப்பு.
நல்லா மூஞ்சி தெரிகிற மாதிரி.
ம்,
எச்சி வருது.
நீ எச்சிதான் துப்புற. நீ
துப்ப தெரியல.
நீ துப்பு வந்து இப்போ தண்ணி தான் இருக்குல்ல, வாய தண்ணி இருக்கும், அப்புறம் என்ன வாயை குடிச்சிக்கலாம்.
ஆனால் மென்றுக்கிட்டே இருந்து முழுங்காம வச்சுக்கிட்டே இருக்கேன்டா எச்சிய.
அப்போ நானாப்பில் வச்சு முழுங்கிட்டா இருக்கேன். எப்படி வருது பண்ணுறது?
போதும்டா.
என்னடா உருகவே இல்லைடா இங்கே.
உருகி கீழே விடுறேன்.
இங்கே வர்றா, கீழே வந்து வச்சுறா.
ஏய் கீழே பாஞ்சவங்களை வேணும் கீழே.
டேய் இங்கே வர்றா, கீழே இருக்கிறது எடுத்துக்கோங்கடா.
பாஞ்சாங்குளை நல்லா காட்டுங்க. இதுதான் பாஞ்சாங்குளை.
ம்
ஆமாம், நல்லா பாருங்க.
இது வந்து இது போட்டோம்னா நல்லா வாடை வரும்.
இந்த பாஞ்சாங்களா பார்த்துங்க.
இது போட்டால் தான் ஈசை. இதை போட்டால் தான் நல்லா வரும். துப்புன உடனே வந்துடும் ஈசை.
அதுக்கு புத்து
ஓய்
இலை ஃப்ரெண்டே
ஈசை பிடிச்சிருக்கோம்ல,
என்ன பரிதா?
ஈசை வருது வா.
ஈசை வந்துக்கு இருக்கான், டக்குன்னு வா.
இப்போ வீடியோ எடுத்து பண்ணிடாதடா வீடியோவை. பெரிய பரியம் பண்ண
நல்லா திரும்ப பாருங்க.
இங்கிட்டு இங்கிட்டு
அந்த அவன் மூஞ்சி எடுப்பான். அந்த அவன் தான்ப்பா, அவன் தான்ப்பா.
அங்கே சும்மா திரும்ப
எடா வாடா எடா வாடா இங்கிட்ட ரெடி.
என்ன பரியுதுல? முத முத இந்த புத்தம் பரியும் போல.
ம் நாங்களாம் கைராசிக்காரங்கடா.
மொத புத்து இதேன். யாருங்க எவ்வளோ ஈஸியாக வர்றானு.
ம்
ஆமாம்
இருக்குல்ல இந்த கம்மா கரையில் மடை இருக்குல்ல, அங்கே நல்லா சரியாக வரும்.
ம் ஆமாம்,
ஆனால் இறங்கிருக்கான்னு நினைக்கிறேன்.
என்ன அப்படியே ஸ்டாப் ஆகுது?
இனிமே தான் வரேன்.
பாஞ்சவங்க நல்லா துப்புடா சுனிதா.
போதும் போதும், நிறையா துப்பிட்டான்.
டைமிங் நின்னா ஈத்த
ஆ
இப்போதான் வந்துச்சு, இப்போதான் வெடிச்சிச்சு.
மணி 10:30 10 10:45 தானே ஆகுது.
ஆ கை தட்டினா வரும்னு சொல்லுவாங்க.
ஆ
ஓகே இப்போ மேலே தூக்கி வச்சுக்க.
அப்படிதான் தெரிய மாட்டேங்குது. ஒரு வழியாக ஈசை பிடிக்க வந்து ஈசல் வந்துருச்சு.
இங்கே பார்த்தீங்களா ஈச?
நல்லா பதையும் பறிய ஆரம்பிச்சிருக்கு.
இங்கே பாருங்க,
மனுஷன் தான் நான் நிறையா இருக்கேன். இவர் ஊர்பட்டவர் நிற்கிறாங்க. ஈசல் இப்படியும் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஈசப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருக்கு.
இங்கே வந்து தம்பி இருக்கு.
குத்துதை காட்டுங்கடா, பார்க்காத எல்லாத்தையும் பார்த்துக்குருவாங்கல்ல. குத்து இருக்கிறது
புத்து
அது எங்கேருந்து வருதுன்னு சும்மா
அதே உட்காந்துருந்துச்சாடா.
ஆமாம்.
அது என்ன கத்தும்? துலா துலான்னு கத்துமா?
ம்
நைட்டில் ஏடா துலா துலான்னு கத்துவாங்க?
அப்படி தாண்டா கத்திக்கிட்டு இருக்கேன். அந்த அவங்கள்ட்ட கேணி மேட்டுக்கிட்ட உட்காந்து
ஆமாம், அந்த என் மினிட் அதே பிடிக்கும்.
அந்த பள்ளத்தை மூடணும் பத்திய
அது உட்காந்துருக்க பார்த்தாலே எல்லாம் பயந்து போயிடுறாங்க.
இல்லை, அதில் யாரோ முதிச்சிருக்காங்கடா இப்போ மறுபடியும்.
ஈசில் போட்டான் கடை.
அதனால உனக்கு
இந்த என்ன பண்ணுது?
இது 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 நாங்கள் தனியாக பிடிச்சோம்.
என்ன ஏடா
எல்லா செட்டும் தானே வருது இப்போ
ம் எல்லா பேரும் போயிட்டா ஈசை பிடிக்க.
நாட்டம்.
ஆமாம், அவங்கெல்லாம் ஆளுக்கு முதல்ல வந்துட்டாங்க.
எல்லாரும் வந்துட்டாங்க.
உங்ககிட்ட ஈசை கறிக்குதானடா? இங்கிட்ட இருட்டா போட்டிருக்கியே. நான் பார்த்த வருவில் என்ன ஈசை இல்லடா.
லைட்டு பத்தாதான், லைட் ஒன் சைடு தான் அடிக்குது.
நான் வருங்கன்னு பார்த்தோமோ அப்போ அதில் வரும்.
ம் இதே அந்த புத்து.
அந்த ஊர் அந்த புத்து அந்த பக்கத்தில் போய் காட்டு. கரையெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்து.
ஆமாம், தெரியாத தெரிஞ்சுக்கிறவா இல்லை.
ஓ, புத்தே வரும் போல இருக்கு. ஆ, புத்தே வரும் போல இருக்கு.
இந்த கரையான்ல இந்த மாதிரி இதில் இருந்து தான் வரும் அப்படின்னு.
நல்லா சுற்றி காட்டு நல்லா.
நல்லா சுற்றி அவ்வளோதான் வரேன்.
நல்லா தான் பரியுது.
அந்த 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 அடுத்து வச்சிருந்தா
ஈசல் பரியுது.
அந்த ஆளை பார்த்து ஆளை காணாத தேடுவி.
அதையும் புத்து பேசிக்க.
அந்த கரையான்ல இருந்து
இந்த புத்துக்குள்ள இருந்து நல்லா ஈசல் பரியுது.
ஏன் அவசியம் வேணுமாங்க?
ஈச வருதுன்னு சொல்ற.
அந்த கரை இருக்கிற இடத்துல இருந்தே உள்ளே இருந்து வரும். இந்த உள்ளே இருந்து வருது பாருங்க நல்லா. இங்கிட்ட உள்ள இருட்டுக்குள்ளே இருந்தெல்லாம் வந்துட்டுருக்கு.
போடையில போடையில கொஞ்சம் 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 வாங்கி வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
இதே நல்லா வர ஆரம்பிக்கும். அங்கே நிறையா வருது.
அந்த பார்த்து வாங்கிட்டு வாங்க.
மணிக்கணக்காக ஓடிக்கிட்டு இருக்குமாடா. ஏன்னா அப்படி பண்ணுவீங்க?
இடத்துல ஆஃப் பண்ணி நீ இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
ஏய் இல்லை லைவ் போட வேண்டியதான்டா.
ம்,
லைவு போடுவோம்.
லைவ் போட்டீங்கன்னா ஈஸி புரியும்.
செருப்பு குடுறா, செருப்பு உட்கார போறேன்.
செருப்பு எங்கடா
காலு இருக்கிற ஈசல் தான் வருது. எல்லாருமே வெள்ளை லைட்டு தான் வச்சிருக்கீங்களாடா?
ஆமாம், நம்ம மீன் விட்டா ரொம்ப வெள்ளையிட்டு வர மாட்டேங்குது.
நீ இங்கே வர அப்படியே இருக்கு வராது. என் லைட்டு மட்டும் மஞ்சள் லைட்டு. என் லைட் அடிச்சோன்னா நல்லா ஈசல் வருது.
மஞ்சள்
இங்கே வேறு. நீ ஏன்டா அப்படி நிற்கிற? தூங்கி வந்துக்கிட்டே இருக்காம ஒருத்தன் அந்த ஒரு உட்கார்ற.
இல்லை உட்காரு,
இங்கே உட்காரு, இந்த புளூட உட்காரு,
இங்க பின்னாடி எதுவும் கடிக்காம
ஏதோ சண்டைக்காரன் மாதிரியே உட்காந்துருக்கியே
உன் காலுக்கூட உட்காரு. இப்படி ஆ புளூட உட்காரு. இதை பிடிச்சி இன்னொரு புத்துக்கு போவான்.
நீ. விடிய விடிய ஈஸியாக பிடிக்கிறதே வேலை.
ஏய் லைட் அடிச்சாண்டா வருது இப்போ ஈஸியாக.
ஆ ம்,
லைட் அடிச்சாண்டா வருது.
வனத்தோடு.
யாரும் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. அங்கேருந்து கிளாரிட்டி அடிக்கிற செல்லில் அந்தளவுக்கு ஒன்றும் தெரியலை.
நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுடா.
அதை விட
ஆ, இந்த வெயிலா.
இப்போ தெரியுதுடா ரைஸ்.
இந்த இது ஆஃப் பண்ணிடு, இது ஆஃப் பண்ணிடு.
இது ரொம்ப நேரம் எரியாதுடா, அதான்டா பிரச்சனை.
ம்
ஒரு மிஞ்சி போனால் அரை மணி நேரம் எரியும்.
கொஞ்ச நேரம் இதை ஆஃப் பண்ணிக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு சார்ஜ் வேணும்ல.
ம், இப்படி இந்த இதுக்கு நேரம்.
இங்கே வருது ஈஸியாக ஃபுல்லாக. அப்படி அப்படி
ம் ம்,
சும்மா தான் துண்டுடு
செருப்பு இங்கே வச்சு நிற்கிறேன்.
நீ இந்த லைட் அடிக்கிற.
அந்த லைட் அமுக்குடு.
விழுந்துரும் வந்து.
அல்லம்பு போட்டோ எடுக்கணுமே.
சரி, அள்ளுறதுக்கு பை இருக்காடா?
அது இந்த பாண்டா அவங்க இருந்தா வந்து வர்றான்.
ஏன்டா ஈசல் அள்ளுறதுக்கு பை இருக்கா?
ம், அதுதான்டா இல்லை,
ஏய் பாண்டா பறிய ஆரம்பிக்குதாய்.
அப்படியே அதை எட்டி அதை கேமரா விடுவே.
ஏன்
இங்கே வச்சுக்கிற சைடில் ஈஸை வர்றது தெரிய மாட்டேங்குது, வெளிச்சத்துக்கு கிளாரிட்டி அடிக்குது ரொம்ப லாங்.
பாண்டா பறிய ஆரம்பிக்குது.
இங்கிட்டு இருந்து பார்த்தாதான்டா தெரியும் ஈஸியாக வர்றது. பேக் கேமராவில்
ஆமாம், முகம் தெரியும்னு வச்சேன்.
ஈசல் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு.
யாரும் எவ்வளோ ஈஸியாக அப்படியே இடம் தெரியாமல் இது வருங்க.
மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம வீடியோ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம வீடியோ உங்களுக்கு வேணும்னு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருட்டுக்குள்ள வந்து உட்காந்தாச்சு.
சரி சரி இந்த போட்டு உன் காலை போட்டு சூர்யா கரெக்டாக இருந்தா.
கொடுக்கணும் நமக்கு போய் நாளைக்கு.
ஈசல் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. பைய எடுத்து தர வந்துட்டாங்க அல்றதுக்கு. கிண்ண ரம்பி போச்சு. இவங்களை நம்பி வந்ததுக்கு இப்படி பண்ணிவிட்டாங்க.
வேற எவனுக்கு ஈசை வந்துருச்சா என்னன்னு தெரில.
இங்கே பாருங்க,
இங்க பாருங்க.
எவ்வளோ ஈசம் பாருங்க இல்லையா,
நல்லா நிறையா ஈசல் வந்துருச்சு.
உண்மை எங்கே இருக்கா?
நிறைய ஈசம் வந்துருச்சு பாருங்க, பறக்குது மேலே.
டேய் கிண்ண ரெம்பிருச்சுடா,
புதுசாக என்ன பார்த்துட்டியா?
பைய எடுத்துட்டு வர சொல்லு சீக்கிரம்.
சரி, அவர் மட்டும் ஒரு பையன் மட்டும் வாங்கிட்டு வந்து வரும்போது
கிண்ண ரெம்பிருச்சுன்னு சொல்லி எடுத்துட்டு வர சொல்லு
கிண்ண
இன்னும் ரெம்பி போய்க்கு இருக்கு.
வேமா.
ரெம்பி வெளியில வந்துகிட்டு இருக்கடா ஈச ஃபுல்லாவே.
கிண்ணம் ரம்பி போச்சுடா, மேலே போகுதுடா. ஏய் கிண்ணம் ரம்பி போச்சுன்னு சொல்லு.
சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்றாய்.
தூக்கி எடுத்து சொல்லுங்க கிண்ண ரெம்பி.
பையில ரெம்பி போயிட்டு இருக்கு.
துண்டு ரசமேசா
துண்டா
ஆமாம்,
துண்டு எடுத்து கட்டிடும் போயிடுறோம்.
ஏன் மட்டும் துண்டுங்கடா?
நம்ம தானே
ஏய் துண்டில் ஒரு கட்டின
எடுத்து போட்டு போகுது.
ம்
அப்புறம் என்ன பண்ணுறது?
இல்லை, அந்த வந்துடுவா அந்த பையன்.
இந்த
அதுக்கு
அவன் கொண்டு வருவான்.
வாங்கிட்டு வரானாவா?
என்னடா தெரியும், எங்கேயும் போகாதுடா.
இங்கே நாடா தெரியும்.
இப்போதான் பைய வாங்கிட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
இங்க பார்த்தீங்களா ஈசலை உள்ள இருக்க பானை ரெம்பி சரி சரி இப்போ சட்டி ரெம்பி நிறையா வந்துருச்சுங்க பாருங்க.
ஈசல் நிறையா வந்துருச்சு,
துருந்தி இருக்கு பாருங்க,
நிறையா வந்துருச்சு. நீ அல்லணும்.
மேலலாம் கட்டி ஏறிக்கிட்டு இருக்கு.
நான் பண்ணிட்டேன்.
ஓகே,
கொண்டாங்கடா கொண்டாங்கடா பைய கொண்டாங்கடா.
துருந்தி போச்சுடா.
ரெம்பிருச்சு அப்படியே ஃபுல்லாக போய்
பூரா உக்காந்துருச்சு உள்ள தலையை விட்டு வாக்கல.
இங்க பாரு, இப்படி துருந்தி போச்சுடா பூ
இங்கே யாரு பூ மாதிரி
போய் அடைச்சிருச்சு அப்படியே.
மாதிரி.
அடைச்சிருச்சு.
இங்க பாரு,
ம் கொண்டா கொண்டா பையங்க பையன் கொண்டாட பின்னாடி வந்துட்டு இருக்கியான்டா. இதே முன்னாடி ஒடியாந்துருக்கியானா என்ன காரணம்னு தெரியல.
இவை ஏடா
சாக்கு பை எடுத்துட்டு வந்துருக்க.
எல்லாம் உள்ள பயிரா பதட்டத்திலே இருப்பாங்கடா.
என்ன பையன் இருக்கு,
டேய் ரெம்பி பாதி ஓடுதுடா ஈசப்புலாம்
நாங்க வேற சாக்காயிட்டோம் இல்லையா?
என்ன எப்படி இருக்கு ஈசப்புள்ள?
எந்த பயிலடா அல்வா?
ஃபுல்லாக அடை அப்படியே.
மஞ்சள் பயில அல்வா மங்களகரமா.
மங்களகரம் அல்லு மஞ்சள் பையில
ஏ அல்ட்ரா வீடியோ எடுக்கணும்.
இப்போதான் அள்ள போகிறான். அள்ளி போடு அள்ளி போடு உள்ள போடு.
பைய ஃபுல்லாக தெரியுற மாதிரி இருக்கும். மேலே தூக்கினா போடு.
இது வரமாட்டேங்குது.
கொஞ்சம் விட்டுட்டாரு.
உள்ள ஃபுல்லாக அடைச்சிருச்சு நல்லா.
அடா அடா இழுக்காதடா, அவன் உட்காந்துட்டேன்டா.
ரைட்டாக ஒரு கப்பை தூக்கிக்க.
சப்பர வர போகுது.
இந்த சுற்றிட்டு நல்லா கால்
டேய் அவசரத்துக்கு எடுக்கிற மாதிரி.
இந்த பின்னாடி பின்னாடி
பையெல்லாம் நல்லா ஃபுல்லாக வர மாதிரி தம்பி.
ம்
இதுக்கப்புறம் ஒத்த லைட் வைங்க, எல்லா ஈஸும் வந்து கிண்ணத்துல விழுது.
ஓம் பிளேட்டை போட்டுரும்.
ம் அந்த அகல் லைட்டியா?
ம்
ஒரு வழியாக அள்ளியாச்சு. பையன் போய் வீட்டில் போய் பைய எடுத்துகிட்டு வந்து அள்ளியிருக்கான்.
டேய் துருந்தி போச்சுடா அங்கங்கே போய்.
எப்படி எப்படி ஈசம் பாருங்க.
ம் பை இல்லாமல் அல்லாமட்டு இங்கே வரு உள்ள ஃபுல்லாக போய் துணிச்சிருச்சு.
இந்த ஏதாவது ஏற்படும்.
கட்டிடுமா?
அதில் ஃபுல்லாக ஓட்ட ஓட்டைக்கு போய் இப்போ நுழைஞ்சிருச்சு.
இங்கே ஒரு இதெல்லாம் எடுத்து விடணும்.
எது இந்த
இங்கே
ஒரு வழியாக அள்ளிட்டான்.
லைட்டை அமுத்திடுவோமா?
ஆ ஒரு லைட்டு மட்டும், ஒரே ஒரு லைட்டு மட்டும் போடு.
அள்ளியாச்சு.
ஓகே தானே?
அள்ளிட்டு மறுபடியும் வந்துருச்சு.
நீ இப்படி பரவாயில்ல வச்சுன்னு வச்சுக்க விடாத உள்ளே போய் கொஞ்ச நேரத்துக்கு ஒத்த லைட்டு போடுறான்.
ம் அப்படின்ட்டியா?
அப்புறம் விடு. இரு.
இங்கே பாருங்க வலு வலு வலுன்னு அப்படியே தெரியுது நிறைய.
போடுவோம். இந்த அப்படி வச்சுக்க. கீழே லைட்டியா?
ம் ஒத்த லைட்டு போடு
ம்
அது வெளிச்சம் கம்மி.
போகிறாங்க. எங்கே போறீங்க உள்ள?
ஈசல்
பாருங்க மக்களே, நம்ம இந்த ஈசை தான் அந்த காலத்தில் வயசானவங்களுக்கு பூரா நல்ல ஒரு வலுவாக இருந்திருக்கிறாங்க. ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் அது நல்ல மருந்து.
நீண்ட ஆயுளோட வாழ்ந்துருக்கிறாங்க அதை சாப்பிட்டு. அந்த காலத்தில் உள்ள அப்படி தானே வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
வெண்டா குத்தி பிடிச்சி
அரைச்சாக்கா.
ஒரு வருஷம் நல்லா பிடிச்சேன்.
அரைச்சாக்கா?
ஆமாம்.
ஒரே ஆள்.
அப்போ அந்த பூத்து எங்க?
அந்த புத்து தெரியல, வரிவு இருக்கா இப்போ என்னாச்சுன்னு தெரியல.
இருபத்த நம்ப
சரியா இருக்கு. என்ன சரியா இருக்கு.
என்ன சொல்லு
சொல்லு கேட்பான்.
அட என்ன
அட என்ன ஏதாவது சொல்லுங்க. எவ்வளோ எவ்வளோ மணி உடச்சா நீங்கள் 60 கையில் எடுத்துன்னு வெட்டி போயிட்டோம். உண்மைதானா? உண்மைதானா?
வீடியோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கானே.
சரி சரி விடு. என்ன
நான் ஏன்டா இந்த இடத்துல குட்டியாக இருந்தாலும் பண்ணுறியா ஈசை பிடிக்கையில?
இவ வேற தனியாக கத்திட்டு யாரா?
இந்த லைட் இப்படி கையில் பிடிச்சிக்கிறோமா?
மதுரை அடிக்காது, மண்டை மாட்டிக்கானே கரெக்டாக இருக்கும்.
ஏன் பறிய ஆரம்பிக்குது?
நான் கிட்ட அருண் விசில் அடிக்கிறாங்க.
அப்படி அடிக்கணும் சார்.
பெரிய அவசரம் அடிச்சா பெரியாதா?
பெரிய வயசுல அடிச்சா இழுத்து வச்சு மூடிட்டு போயிடும்.
அடிச்சு பாரு,
இப்படி அடிச்சோம்னா வராது, பின்னாடி கிழங்கு வருது.
அடிச்சு பாரு.
வணக்கடா ஆஃப்லைன் வந்துடணும்.
வணக்கம்னா மாப்பிள்ள புதைக்கில இருந்து அப்படின்னு நல்லா போலாம் வந்து
ஆமாம், பாம்பு வச்சுட்டு வரோம். இதுக்கெல்லாம் பார்த்து இருக்கணும். தேள் கட்டுறத காலி எல்லாம் வரும்.
அப்புறம் என்ன நீங்கள் இங்கே வரீங்க?
ஈசடிக்குமே அனைத்து எல்லாமே வரும். அதுக்கு பார்த்து தான் இருக்கணுமா.
இது வந்து ஓரமாக ஒரு போடு போட்டுட்டு போனால் போட்டு.
வர ஆரம்பிச்சிருக்கு நல்லா. ஏன்டா தூங்குன மாதிரி இருக்கிய பூரா பேரும் மனுஷங்களோட தூக்க வெறியில இருக்காங்க பூரா பேர். யாரு இருள் அடிச்ச மாதிரி உட்காந்துருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் கம்மி.
யாரு தூங்கிடுச்சு. எல்லா பேரும் தூங்கி இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஈசல் பறிஞ்சுக்கிட்டே இருக்கு. எல்லாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக ஊறி தெரியுது.
ஃபுல்லாக ஃபுல்லாக கம்மி நீங்கள்.
அப்படி
ஒரு ஓடுதா?
ஓடுதா? ஓடத்தோடு எங்கே வெளிச்சத்துக்கு தான் வருவா, எங்கேயும் முடியாது.
ஓட விட்றாத. யாருங்க எவ்வளோ யாருங்க
ம் லைட்டாகி
வெளிச்சத்துக்கு தான் போகுது உள்ள லைட் உள்ளது.
விடிய விடிய பதிச்சுக்கிட்டே இருக்கு.
இப்போ தாண்டா இந்த இது வரிய ஆரம்பிச்சிருக்கு.
இந்த இது அதில் வந்துட்டு மூடிடுச்சுடா, மறுபடியும் உடச்சு கட்டு கம்பி போட்டு கட்டி வச்சிருக்கீங்க.
ம் ம்.
வெள்ளச்சாமி
வெள்ளச்சாமி.
முடுங்க குட்டி கொண்டு வந்துச்சு இந்த குருவி கத்துனது.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே போயிட்டு அடிச்சிருக்கான போய் அடிச்சு பார்க்குறியா? அப்படியே
நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான இந்த அட்வென்ச்சர் வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட்டு வீடியோ ஒரு அட்வென்ச்சர் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக காத்துக்கிருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நேரம் அது ஒரு வந்த நேரத்துக்கு ஒரு சின்ன வந்திருக்கணும்.